தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தொடரும் போராட்டம். போராட்டக்காரர்களை அச்சுறுத்தும் போலீசார். ISIS உறுப்பினர்களுடன் தொடர்புடைய நபர் கொழும்பில் கைது. இலங்கையில் தீவிரமடைந்துள்ள மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மீண்டும் Ranil ஜனாதிபதியானால் ராஜபக்சவினருக்கு ஏற்பட்ட கதி, எச்சரிக்கும் எம்.பி. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டிடம் ஜனாதிபதியால் திறப்பு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று சொல்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள், இந்திய பிரதமர் தெரிவிப்பு. தையிட்டியில் சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபடும் மக்களை அங்கிருந்த போலீசார் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதமாக செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்து முன்னெடுத்து வரும் தொடர் போராட்டமானது ஆரம்பமாகி ஓராண்டை எட்டியுள்ளது. இந்நிலையில் பௌத்தர்களின் புனிதமான நாளான வெசாக் பௌர்ணமி தின வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று முன்தினம் மாலை முதல் திஸ்ஸ விகாரைக்கு அருகாமையில் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இவ்வாறானதொரு நிலையில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களையும் ஊடகவியலாளர்களையும் அங்கிருந்த போலீசார் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தும் விதத்தில் செயற்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்போது அவ்விடத்துக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வருகை தந்த வேளை பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒரு கொலைகாரன், பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒளிக என கூச்சலிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ISIS உறுப்பினர்களுடன் தொடர்பில் இருந்த ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கொழும்பு மாளிகாவத்தையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி இரவு இலங்கையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் ISIS உறுப்பினர்கள் நால்வரும் இந்தியாவுக்கு சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களை இந்த பயங்கரவாதிகளின் இலக்கு என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்றின் நிலைமையும் மேலும் தொடரும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் இதனை குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குபவரை தமது கட்சியை எதிர்பார்த்துள்ளதாக பிவித்துரு ஹெல உரிமை கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான udayagammanpila தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சியமைத்தால் பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் கதியே ராஜபக்சேக்களுக்கும் ஏற்படும் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடத்தப்படும் என Ranil மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்தினால் அது அதிபருக்கும் நாட்டுக்கும் பாதகமாக அமையும். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தொடர்ந்தும் வலியுறுத்திய போது 113 உறுப்பினர்களின் ஆதரவை கையெழுத்துக்கள் ஊடாக உறுதிப்படுத்திக் கொண்டு வாருங்கள், நாடாளுமன்றத்தை கலைக்கலாம் என்று Ranil குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு 113 உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு பசில் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. sri lanka பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் Ranil பக்கம் உள்ளனர். அந்த கட்சியின் தலைவர் யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. Ranil ஐ பொது வேட்பாளராக களமிறக்குமாறு பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ராஜபக்சவிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் ஜனாதிபதி Ranil மக்கள் ஆணையுடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்டாரநாயக்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட அரசியல் நிலைமை தமக்கும் ஏற்படுமோ என ராஜபக்சேகள் அச்சமடைகிறார்கள். நாட்டு மக்கள் தம் பக்கம் என்று நினைத்துக் கொண்டு பொதுஜன பெரமுனவுக்கு இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தல் தகுந்த பாடத்தை கற்பிக்கும். அவர்களின் வேட்பாளர் யார் என்பதை நாங்களும் எதிர்பார்த்துள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் 46 வருடங்களில் முதன்முறையாக 942 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதியை ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்று திறந்து வைத்தார். யாழ் வைத்தியசாலை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படும் என ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வடக்கில் சிறந்த சுகாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்த முடியும் என யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கான மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டடத்தை இன்று திறந்து வைத்து உரையாற்றிய போது ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்துக்கான 3 நாள் விஜயத்துக்காக ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்று காலை யாழ்ப்பாணத்துக்கு வந்தடைந்தார். உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கிய ஜனாதிபதியை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஆகியோர் வரவேற்றனர். இந்நிலையில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட கட்டிடத்தை திறந்து வைத்ததுடன் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெறும் இளைஞர் சேவை மன்ற நிகழ்வு, தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறும் ஆசிரியர் நியமன நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளார்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று சொல்பவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் மகேந்திரகாரில் நேற்றைய தினம் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: இந்தியா கூட்டணி வகுப்புவாதம், சாதியவாதம், வாரிசு அரசியல் நிறைந்ததாக இருக்கிறது. ஹரியானாவில் ஒவ்வொருவரும் ராம் ராம் என்று சொல்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம் என்று சொல்பவர்களை கைது செய்துவிடும். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தவரை அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட அனுமதிக்கவில்லை. ராமர் கோயில் கும்பாபிஷேக அழைப்பையும் நிராகரித்தது. காங்கிரஸ் இளவரசரின் ஆலோசகர் ஒருவர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலுக்கு பூட்டு போட விரும்புவதாக தெரிவித்தார். மக்களின் பக்தியை காங்கிரஸ் இழிவுபடுத்துகிறது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.